Hello friends, வணக்கம் நண்பர்களே. Welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம யாட் நேவிகேஷனில் முக்கியமான ரெண்டு பெரிய பிராண்ட் ராமெரைன் அண்ட் கார்மின் பற்றி தான் பேச போகிறோம். நம்ம எல்லா யாட்லேயும் ராமெரைன் இல்லைனா கார்மின் அப்படின்னு ஒரு சிஸ்டம் கண்டிப்பாக வீல் ஹவுஸில் இருக்கும். இது என்ன, எந்த பிராண்ட் சிறந்தது, அவற்றின் வித்தியாசங்கள் என்ன, உங்களுக்கு ஏற்ற நேவிகேஷன் சிஸ்டம் எது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Let's get started. What is Raymarine? A Raymarine is a leading manufacturer of marine electronics, includes GPS, chartplotter, radar, fish finder and autopilot. Raymarine என்பது ஹை எண்ட் மெரைன் எலக்ட்ரானிக்ஸ் வழங்கும் பிரபலமான பிராண்ட். இது yacht, luxurious yacht, professional sailors and advance navigations users அதிகம் பயன்படுத்துகிறார்கள். இதில் என்ன ஃபியூச்சர்ஸ் எல்லாம் இருக்குது? இதில் ரெண்டு டைப் ஆஃப் ராமெரைன் சிஸ்டம் இருக்குது, Raymarine Element and Raymarine Axiom. இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? ராமெரைன் எலமெண்ட்ன்றது normal basic system with keypad. இதில் டச் கிடையாது, கீபேட் தான் இருக்கும். அண்ட் இந்த ராமெரைன் எலமெண்ட்டுக்கும் ஆக்சியம்க்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, ராமெரைன் எலமெண்ட்டில் நம்மளுக்கு சோனார் சிஸ்டம், ஃபிஷ் ஃபைண்டர், ஃபிஷ்ஷிங்க்கு யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்கான இண்டிகேஷன்ஸ் தரும். ராமெரைன் ஆக்சியம், அப்போ ராமெரைன் ஆக்சியமில் இந்த இண்டிகேஷன்ஸ் இருக்காதான்னா கண்டிப்பாக இருக்கும். But Raymarine Elements do better than Raymarine Axiom. அப்போ ராமெரைன் ஆக்சியம்னா என்ன? ராமெரைன் ஆக்சியம்ன்றது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் யூனிட். இது touch screen with multi functional. இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து அட்வான்ஸ்டு ஃபியூச்சர்ஸ் மூலியமாக இப்போது டெவலப் பண்ணியிருக்காங்க. Advance radar and thermal cameras, auto pilot and smart sonar system. முக்கியமான விஷயங்கள் இந்த ராமெரைன் சிஸ்டம் மிகவும் ப்ரிஷியஸ் அண்ட் ரிலையபிள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல் பார்த்தீங்கன்னா, luxurious yacht owners and professional sailors. கண்டிப்பாக ஒரு கேப்டனாக இருக்கும் போது ராமெரைன் ஆக்சியம் ஒரு யாட்லேயும் ராமெரைன் எலமெண்ட் ஒரு யாட்லேயும் இருக்குன்னா, ராமெரைன் ஆக்சியம் மூலயமா நம்ம எல்லாத்தையும் ஒரே இடத்துல பிரிட்ஜில் இருந்தே கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுடைய ஏசி யூனிட் டிஃப்ரெண்ட் பிளேசஸில், Like master room, guest room, saloon area, crew cabin. But இது எல்லாத்தையும் நம்ம வீலோஸ்லேருந்தே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். Starting of generator, stop of generator, shore power to generator, generator to shore power, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ராமெரைன் ஆக்சியம் சிஸ்டம் மூலயமா நம்ம பிரிட்ஜில் இருந்தே கண்ட்ரோல் பண்ண முடியும். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாகவும் பேச போகிறோம் அப்கமிங் வீடியோஸில். And what is Garmin? Garmin என்பது ஒரு user friendly and budget friendly navigation system. இது ரீக்ரியேஷனல் போட்டர்ஸ், சின்ன போட் அண்ட் சின்ன யாட் அண்ட் ஓனர்ஸ்க்கு மிகவும் சூட்டபுளாக இருக்கும். இதில் என்னெல்லாம் டாப் ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் navigation system, touch navigation system, GPS map series, wireless connectivity, fish finding technology. இந்த கார்மினுக்கும் ராமெரைனுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் எதுவும் கிடையாது. ரெண்டுமே நேவிகேஷன் பர்பஸ்க்காக நம்ம யாட்டில் யூஸ் பண்ணுறது தான். But Raymarine is very advanced and it is very expensive. But உங்களுக்கு டெக்னாலஜி வைஸாக அது ரொம்ப அட்வான்ஸ்டு. அண்ட் கார்மின் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, நேவிகேஷன் ஈஸியாக நம்ம அதில் அக்சஸ் பண்ண முடியும் and very easy to use. அதே சமயம் அக்யூரேட்டாகவும் இருக்கும். இப்போது இது ரெண்டுத்தில் எது பெஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, Raymarine is the best one because it has high end technology, professional users, advanced sensors. And Raymarine system is expensive but very powerful. And இந்த ராமெரைன் சிஸ்டமை பற்றி, ராமெரைன் ஆக்சியம் சிஸ்டமை பற்றி நம்ம அப்கமிங் வீடியோஸில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலும் பல யாட் ரிலேட்டட் வீடியோஸ் வரப்போகுது. அண்ட் அப்கமிங் வீடியோஸில் நம்ம இந்த ராமெரைன் ஆக்சியம் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் சார்ட் பிளாட்டர்ஸை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். What is radar, அதை பற்றியும் நம்ம ரொம்ப ப்ரீஃபான வீடியோஸ் அப்கமிங் வீடியோஸில் வரப்போகுது. ஸோ மறக்காமல் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் டவுட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா யாட் சிம்பிளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Until next time, happy yachting.